SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மீன ராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. மீன ராசி மீன ராசி வந்து ரொம்ப ரொம்ப கலகலப்பான ஆட்கள்ங்க மீன ராசிக்காரங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு கும்பல் இருக்கு, அங்கே வந்து ஒருத்தர் ரொம்ப சிற ரொம்ப அழகாக பேசிட்டு இருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு மீன ராசிக்காரர் இருக்காருன்னு அர்த்தம். ஓகேங்களா? மீன ராசிக்காரங்களை சுற்றி தான் வந்து எப்பயுமே ஒரு கூட்டம் இருக்கும். அப்படி ஒரு கூட்டமாக இருந்தால் தான் மீன ராசிக்கு வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். அந்த ஒரு கும்பலோட இருக்கணும். அந்த கும்பலோட இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது மீன ராசிக்கு. ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மூன்றாம் இடத்திலிருந்து அவருடைய சிறப்பான ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. லாபத்தை நோக்கி இந்த டயத்துல போவீங்க மீன ராசிக்காரங்க. ஆனா அந்த லாபத்தை நோக்கி போறதுக்கு முயற்சிகள் வேண்டும். அந்த முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா அதுல முன்னேற்றங்கள் ஏற்படும். முயற்சிகளின் மூலமா முன்னேற்றம் மீன ராசிக்காரங்களுக்கு இந்த டயத்துல. உங்களுடைய ராசி அதிபதி அவருடைய ஐந்தாம் பார்வை ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது. கூட்டு தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். நண்பர்கள் மூலமா நல்ல விஷயம் எல்லாமே கிடைக்கும். நண்பர்கள் மூலமா வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன விவாதங்கள், தேவையில்லாத மனக்கசப்புகள் இதெல்லாமே தீந்துரும். ஏன்னா ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. கேது பகவான் மேல குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை, சிறப்பான ஐந்தாம் பார்வை பதியுது. இது மிக மிக சிறப்புங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி செவ்வாய். பாக்யாதிபதி செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு வருமானம் என்று சொல்லக்கூடிய, வாக்கு என்று சொல்லக்கூடிய, குடும்பம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். குடும்பத்தில் மிக மிக அற்புதமா மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்துக்கு தேவையான ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ரொம்ப அழகா செஞ்சு கொடுத்துருவீங்க. எல்லா விஷயத்தையும் எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிப்பீங்க. இந்த டயத்துல பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. குடும்பத்துல வந்து என்னென்ன வேணும், என்ன வாங்கணும், இது வரைக்கும் வந்து ஒரு ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருப்பீங்க இல்லையா? அந்த லிஸ்ட்டு அந்த லிஸ்ட்டை வந்து ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருப்பீங்க. இந்த டயத்துல அந்த வருமானம் உயரும். ஆனால் பேச்சில் வந்து இந்த டயத்துல ரொம்ப கொஞ்சம் கடுமை இருக்கும் பேச்சில். அந்த கடுமையை மட்டும் கொஞ்சம் ஒன்று கம்மி பண்ணிக்கோங்க. அந்த கடுமையை கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாமே ரொம்ப சுகம்தான். ஓகேங்களா? மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கவங்க அதை லாபங்கள் அதிகரிக்கும். ஷேர் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா இரும்பு சம்மந்தமான, கெமிக்கல் சம்மந்தமான விஷயங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரக்ஸ், மருந்து மாத்திரைகள், இதெல்லாம் ட்ரக்ஸ் கம்பெனிலாம் இருக்குது இல்லைங்களா? அந்த ஷேரில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா இப்போ வந்து இந்த டயத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு லாபம் வந்து அதிகமாக அதிகமான லாபங்கள் அடைகிறதுக்கு வந்து இது மாதிரியான ஒரு ஷேர் வந்து பார்த்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பண்ணீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும், வருமானம் உயரும். உங்களுடைய ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. வேற லெவல்ல இருக்கும். ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எல்லாமே வேற லெவல்ல இருக்கும். பைக்கு, ரெண்டு லட்ச ரூபா பைக் வாங்கலாம், காரு ஜாக்குவார் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய லெவல் தாட்டு கொடுப்பாரு. இருக்கிற வீடை வந்து கொஞ்சம் சரி பண்ணணும், இருக்கிற வீட்டை ஏன் சரி பண்ணிட்டு இதை டோட்டலாக இடிச்சுட்டு புதுசாக சூப்பரான ஒரு வீடு ஒன்று கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் வந்து கொண்டு வந்துடுவீங்க. ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ரா மூன்றாம் இடத்துல ராசி அதிபதி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் அதிபதி யார் அப்படின்னா சூரிய சூரியன். ஆறாம் அதிபதி மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திற்கும் அதிபதி சுக்கிரன். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்களுடைய சூரியன் சுக்கிரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. அரசாங்கத்தின் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜவுளி கடை வச்சிருக்கிறவங்க, ஃபேன்சி கடை, ஃபேன்சி ஸ்டோர்ஸ் அதெல்லாம் வச்சிருக்கிறவங்க, சின்ன சின்னதாக வந்து ஒரு நகை கடை நகை கடை வச்சிருப்போம் இல்லையா, சின்ன சின்னதாக வச்சிருப்போம், சின்னதாக ஜுவல்லரி கடை எல்லாம் வச்சிருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த லாபங்கள் அதிகரிக்கும். லாபத்தை நோக்கியே போவீங்க, தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஓகேங்களா? உங்களுடைய தந்தையின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்கத்தின் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும் மீன ராசிக்காரங்களுக்கு. ராசி அதிபதி ராசி அதிபதியினுடைய ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதிகிறதுனால லாபத்துல குறைவு குறைவுகளே இருக்காதுங்க. தொழில முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. எந்த ஒரு விஷயத்துல வந்து வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணாலும் சரிதான், ஒரு வேலைக்கு போயிட்டீங்களா அதுல லாபங்கள் இருக்கு. ஏங்க என் வேலைக்கு போறது என்னங்க லாபம்? ஏற்கனவே இருந்த ஊது அதாவது ஏற்கனவே கொடுத்திருந்த சம்பளத்தை விட வந்து இந்த டைம்ல கொஞ்சம் அதிகமாக சம்பளம் கொடுப்பாங்க. இப்படிதான் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பதவி வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இன்னொரு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கேட்டிருப்பீங்க. ரொம்ப நாளாக வந்து அந்த டிராவல் நடந்துகிட்டே இருக்கும். அது எல்லாமே இந்த டயத்தில் கரெக்டாக கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். நீங்க வேலை செய்யற இடத்துல வந்து பாராட்டுக்கள் கிடைக்குங்க. சக ஊழியர்கள் உங்களை பாராட்டுவாங்க. ஒரு பேங்க்ல வேலை பார்க்குறீங்களா, பேங்க்ல வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து இது எல்லாமே நடக்கும். ஆசிரியர்களை வேலை பார்க்குறவங்க, கலைத்துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு இது எல்லாமே நடக்கும். பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், பாராட்டுக்கள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் வந்து உங்களை அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழகா இது பண்ணுவாங்க, ஹேண்டில் பண்ணுவாங்க, ரொம்ப அழகா பாராட்டுவாங்க. உயர் அதிகாரிகள் சொல்ற வேலைகளை உடனுக்குடனே செஞ்சு கொடுத்துருவீங்க. நண்பர்கள் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏழாம் அதிபதி வந்து புதன் பகவான் நான்காம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான் தான். அவர் வந்து அவர் இப்போ பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பூர்வீக சொத்துக்கள் மூலமா நல்ல விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமா நல்ல விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கை துணைவரின் மூலமா நல்ல விஷயங்கள், உங்களுடைய குழந்தையின் மூலமா நல்ல விஷயங்கள், தொழில முன்னேற்றங்கள், தொழில லாபங்கள், ஏற்றங்கள் எல்லாமே நடக்கும். அந்த ஏமாற்றத்தை விட்டு வந்துட்டீங்க. இப்போ ஆனா மீன ராசிக்காரங்க இந்த டயத்துல உங்களுடைய முயற்சிகள்ல சின்ன சின்ன சறுக்கல்கள் எல்லாமே இருக்கும். அதை பத்தி கவலையே படவே படாதீங்க. அந்த முயற்சிகளை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. முயற்சிகள் மூலமா பெரிய லெவலில் சக்சஸ் பண்ணுவீங்க. பெரிய லெவலில் சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மீன ராசிக்காரங்களுக்கு இருக்கு. கலைத்துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு சரிதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஜவுளி கடைகள் வச்சிடுறவங்க, பெரிய லெவலில் ஜவுளி கடை வச்சிடுறவங்க, ஜுவல்லரி கடை வச்சிடுறவங்க எல்லாருக்குமே தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆனா உங்களுடைய முயற்சிகள் மட்டும்தான் முக்கியம். மிக மிக சிறப்பு. இந்த வாரத்துல மீன ராசிக்காரங்க முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்படும். முருகப்பெருமானோட கோயிலுக்கு போங்க. போயிட்டு ஒரு செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போங்க. போய் அரளி அரளிப்பூ மாலை, ஓகேங்களா, அரளி மாலை போடுங்க. ரெண்டு விளக்கேத்துங்க. விளக்கேற்றி முருகனை முருகனை மனசார கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுடைய தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்துக்கிட்ட வேலையை ரொம்ப சிறப்பாகவும் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். வருமானம் பெருகுகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இளைய சகோதரர் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் மீன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.